யாராக இருந்தாலும் உங்களுடைய சொல் பேச்சை தட்டாமல் கேட்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், யார் உங்கள் பேச்சை தட்டாமல் கேட்க வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றுகின்றதோ அந்த நபரினுடைய பெயரினை அதிகாலை வேளையில் குளித்து முடித்த பிறகு ஒரு பெரிய அளவிலான பிரியாணி இலை என்று அழைக்கப்படக்கூடிய பிரிஞ்சி இலையில் காம்பு பகுதியிலிருந்து நுனிப்பகுதி வரை வரும்படி அந்த நபரினுடைய பெயரை சிகப்பு நிற பேனாவினால் சற்றே பெரிய அளவில் எழுதி, அதை எழுதிய நாளின் இரவு 8 மணிக்கு மேல் எலுமிச்சை பழத்தோலில் நெய் ஊற்றி விளக்கேற்றி அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய சுடரில் இந்த இலையை எரித்து சாம்பலை ஒரு கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். இதே முறையை தொடர்ந்து 5 நாட்கள் செய்துவிட்டு கடைசி நாளில் எல்லா சாம்பலையும் ஒன்றாக சேர்த்து ஒரு பித்தளை தட்டில் கொட்டி வைத்து வெற்றிலையின் காம்பை நறுக்கி கையில் வைத்துக்கொண்டு அந்த காம்பினால் நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சை யார் தட்டாமல் கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபரினுடைய பெயரை உங்களுடைய பெயரையும் சேர்த்து ஒரே ஒரு முறை மட்டும் எழுத வேண்டும். இதை ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். வாழ்நாள் முழுவதும் அவர்கள் உங்கள் பேச்சை தட்டாமல் கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். இது யாராக இருந்தாலும் செய்யப்பட்ட பிறகு அவர்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் ஏற்படும். இதை செய்து முடித்த பிறகு பித்தளை தட்டில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து ஒரு சிறிய சிகப்பு நிற துணியில் கொட்டி அந்த சாம்பலை இறுக்கமாக கட்டி ஓடுகின்ற தண்ணீரில் கிழக்கு முகமாக நின்று கொண்டு போட்டுவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். யாராக இருந்தாலும் இதை நீங்கள் செய்த பிறகு உங்கள் பேச்சை தட்டாமல் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இதை செய்வதனால் உங்களுக்கு எந்த பாவமும் ஏற்படாது. நீங்கள் செய்யக்கூடிய நபருக்கும் மனதளவிலோ உடல்நிலையிலோ எந்த விதமான கெடுதலான பாதிப்புகளும் ஏற்படாது. நல்ல முறையிலான மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது இது. இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள்.